ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியால் வந்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. உடனே ஆஃபீஸ்க்கெல்லாம் ஃபோன் அடிக்குது. என்னும் போது சார் அங்கே ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் எப்படி போகுதுன்னும் போது மேடம் நல்லா தான் போயின்னு இருக்குது மேடம். போது சரி நீங்கள் அங்கேருந்து எதையுமே விஜய்க்கு வந்து தெரிவுபடுத்தக்கூடாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து ஆஃபீஸோட ஒர்க்கெல்லாம் பண்ணித்தரேன். போது மேடம் உங்களுக்கே ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன் மேடம், விஜய் சார் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விஜய் சார் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் வந்து விஜய் சாரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி மேடம் இந்த ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிக்குது? இப்போ ஒரு க கிளைண்ட் வந்திருக்கிறாங்க மேடம், அவங்கக்கிட்ட நீயாவது விஜய் சாராவது பேசியே ஆகணும் மேடம், உடனே ஆர்டரெல்லாம் கொடுக்கணுமான்னும் போது காவேரி வந்து சொல்லும், சரி நான் இன்னும் பத்து நிமிஷத்தில் நான் ஆஃபீஸ்க்கு வரேன், அவரை வெயிட் பண்ணி வைங்கன்னு உடனே காவேரி போய் குளிக்கிற டைமில் அவங்க அம்மா வந்து கேட்பாங்க, எங்கடி போகிற? நம்மோதும்மா ஒன்றும் இல்லை நான் போயிட்டு வந்துடுறேம்மா, நான் அதை பாரு வீட்டை விட்டு நீ எங்கேயும் போகக்கூடாதுன்ட்டு காவேரியோட அம்மா ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடும்போது காவேரிக்கா தலைவலி ஜாஸ்தியாயிடுது. இந்த அம்மா கிட்டேருந்து நான் எப்படி சொல்லிட்டு போக போகிறேனே தெரியலையேன்ட்டு உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் பண்ண சொல்லிவிட்டு உடனே அவங்க ஃப்ரெண்டை வீட்டுக்கு வர வச்சுட்டு ரெண்டு பேரும் அப்படியே வெளியே போகிறாங்கங்க. போயிட்டு விஜயோட ஆஃபீஸில் வந்து எல்லா வேலையும் முடிக்கிறாங்க. சூப்பருங்க. காவேரினா கொக்குல லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.